அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியில் மனசுலாவிய வானம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் கனடாவில் வசிக்கும் எழுத்தாளர் பானா சுரேஷ்கந்தன் எழுதிய மெல்ல மெல்ல ஊருக்கு திரும்புதல் என்ற அனுபவ கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் மெல்ல மெல்ல ஊருக்கு திரும்புதல் அனுபவ கட்டுரை தமிழர் தகவல் கனடா ஆகஸ்ட் 2024 இதழில் பிரசுரமானது. மெல்ல மெல்ல ஊருக்கு திரும்புதல் அனுபவ கட்டுரை எழுதியவர் பானா சுரேஷ்கந்தன், வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இவரேன் அடிக்கடி ஊருக்கு போகிறார் என்ற கேள்வி என் சுற்றுவட்டத்தில் எழுந்திருக்கிறது. நண்பர்கள் நேரடியாக கேட்கிறார்கள். உறவு வட்டம் தங்களுக்குள் கதைத்துக் கொள்கிறது. கடந்த 10 வருடங்களாக ஊருக்கு வருகிறேன். வருடத்துக்கு குறைந்தது 4 அல்லது 5 மாதங்கள் ஊரில் நிற்கிறேன். நான் மற்றவர்களைப் போல கியூபா, மெக்சிகோ, இந்தியா, கம்போடியா என்று ஒரு இடமும் போகவில்லை. நேராக ஊருதான். என்ன சின்ன வீடு செட் பண்ணியாச்சா என்று கிண்டல் அடிக்கும் அளவுக்கு புகைச்சலை இது ஏற்படுத்தி இருக்கிறது. ஊருக்கு ஏன் போகிறேன் என்பதை எப்படி விளங்கப்படுத்துவது? முற்றத்து மாமரத்தின் கீழ் அமர்ந்திருக்க உடலை தடவி செல்லும் தென்றல் காற்றின் சுகந்தத்தை எப்படி புரிய வைப்பது? ஒரு பக்கம் வயல்வெளிகளும் மறுபக்கம் தென்னந்தோட்டங்களும் நிறைந்த அரியாலை வீதியூடாக சென்று பார்க்கின்ற சூரியன் மறையும் வர்ணஜாலத்தின் ரம்மியத்தை எப்படி சொல்வது? இம்மண்ணை தொட்டிருக்கும் 6 மைல் நீளமான கடலின் கரையிலுள்ள சாதாளைகளை கடந்து சென்று குளிப்பதில் உள்ள சுகத்தை சொல்ல முடியுமா? அருகேயுள்ள கொழும்புத்துறை பாஷையூரில் கிடைக்கின்ற மீன்களின் சுவையை வெளிநாடுகளில் கிடைக்கும் மீன்களின் சுவையுடன் எப்படி ஒப்பிடுவது? காலையில் டாங் டாங் என்று ஒலிக்கும் நல்லூர் கந்தன் ஆலய மணியின் நாதத்தை வேறு எங்கு கேட்க முடியும்? வீட்டிலிருந்து காலையில் புறப்படும் போது முதல் கடக்கின்ற கோயிலில் இறங்கி திருநீறு சந்தனம் பூசிச் செல்கின்ற பண்பாட்டை வேறு எங்கு காண முடியும்? திருவிழாக்களின் போது கோவிலின் வடக்கு வீதியில் நடைபெறும் மேளச்சமாவை புழுதி மண்ணில் குந்தியிருந்து ரசிக்கின்ற அனுபவத்தை எப்படி விளங்கப்படுத்துவது? 100 வருடங்களுக்கு மேலாக கொண்டாடப்படும் அரியாலை திருநாள் விழாவை வெளிநாட்டில் இருந்து கொண்டு வலைத்தளங்கள் ஊடாக பார்ப்பதில் என்ன உணர்வு ஏற்பட்டுவிடப் போகிறது?
பக்தர்கள் வெள்ளத்தில் குலுங்கி குலுங்கி அசைந்து மிதந்து வரும் நல்லூர் கந்தனின் தேர்காட்சியை வர்ணனையாளர்கள் கூறுவது போல் அற்புத காட்சி என்று சும்மா கடந்து போக முடியுமா? என்னை கிண்டல் பண்ணுபவர்களுக்கு இவற்றையெல்லாம் எப்படி புரிய வைப்பது? பேசாமல் ஒரு புன் சிரிப்பை பதிலாக உதிர்க்கிறேன். இப்போதும் ஊரில் தான் நிற்கிறேன். என்னை போல சுதா, நாதன் என்ற எனது சிறுவயது கால நண்பர்களும் இங்கு வந்து மாதக்கணக்கில் நிற்கிறார்கள். ஒரே கும்மாளமாக இருக்கும் என்று நினைத்திருந்தோம். ஆனால் இயற்கை முன்னரை போல எம்மை இயங்க விடவில்லை. அண்மையில் அரியாலை கடலுக்கு மூவரும் போனோம். அது சிறு கடல். எனினும் அந்த அலைகளுக்கு கூட எம்மால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. முன்பெல்லாம் நாங்கள் சைக்கிளில் கீரிமலைக்கு போவோம். 40 நிமிடங்களில் மாவட்டபுரம் சந்திக்கு போய்விடுவோம். சில நாட்களுக்கு முன்னர் ஓட்டோவில் மூவரும் கீரிமலைக்கு போனோம். கேணிக்குள் இறங்க எனது முழங்கால் விடவில்லை. முதுமை. சரிதான், முன்னரை போல இயங்க முடியாது என்று தெரிந்துவிட்டது. நாங்கள் சிறுவயதில் விளையாடிய, இளவயதில் அரட்டை அடித்த சிற்றம்பலம் வளவுக்கு போனோம். எம்மூரவரான சிற்றம்பலம்தான் இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் அமைக்கப்பட்ட முதலாவது அமைச்சரவையில் தபால் தந்தி அமைச்சராக பதவியேற்ற பெருமைக்குரியவர். மன்னாரில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி மக்களின் நன்மதிப்பை பெற்றதால் மன்னார் தேர்தல் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர். இவரது பெரியப்பா கனகரட்னம் ஸ்டான்லி கல்லூரியை தனது சொந்த செலவில் கட்டியவர். சிற்றம்பலத்தின் தாத்தா காசிப்பிள்ளை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் நிறுவனர்களில் ஒருவர். இந்த பெருந்தகைகளின் வரலாறை பெரிதாக அப்போது நாங்கள் அறிந்திருக்கவில்லை, அறிய ஆசைப்பட்டதும் இல்லை. சிற்றம்பலம் வாழ்ந்த வீடு பலகாலம் பாழடைந்திருந்தது. அவரது வாசம் கொழும்பு கருவாத்தோட்டம். இவரது பாழடைந்த வீட்டின் ஒரு மூலையில் கனகரட்னம் மற்றும் சுதேசியத்தை ஆரம்பித்து வைத்த கதிரவேலு ஆகியோரின் ஆளுயர படங்கள் மாட்டப்பட்டிருந்தன. ஒரு நாள் சில்லறை திருடன் ஒருவன் படங்களை கிழித்துவிட்டு அதன் கண்ணாடிகளை விற்று காசாக்கினான். நாங்கள் மூவரும் போனபோது சிற்றம்பலம் வளவின் முன்னால் இருந்த வாகை மரம் நிமிந்து நின்றது. நாங்கள் இருந்து அரட்டை அடிக்கும் தென்னங்குற்றியை யாரோ விறகுக்காக எடுத்துச் சென்று விட்டார்கள். வீதியிலிருந்து பழைய நினைவுகளை மீட்டு மகிழ்ந்தோம். இறுதி ஊர்வலங்களை பார்க்க அனுமதிக்கப்படாத என் சிறு வயதில் குதிரை வண்டியில் உடலம் போவதை பார்ப்பதற்காக முன்வளவு மட்டை வேலியை பிரித்தது நினைவுக்கு வந்தது. அது சிற்றம்பலம் அவர்களது இறுதி ஊர்வலம். அவர் தனது இறுதி ஊர்வலம் தனது மண்ணில் நடைபெற வேண்டும், உடலம் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் தகனம் செய்யப்பட வேண்டும் என்று விரும்பியிருந்தார்.
பிரதம மந்திரி, அமைச்சர்கள், தூதுவர்கள் எல்லாம் கலந்து கொள்ள பெரும் இராணுவ மரியாதையுடன் கொழும்பில் நடந்திருக்கக்கூடிய தனது இறுதி யாத்திரையை தான் பிறந்த மண்ணில் அவர் நடத்த விரும்பியதற்கு என்ன காரணமோ? அந்த உயிர்ப்பும் துடிப்பும் உணர்வும் தான் நான் ஊருக்கு வர காரணம் என்பதை இனி அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டது மெல்ல மெல்ல ஊருக்கு திரும்புதல் அனுபவ கட்டுரை. எழுதியவர் பானா சுரேஷ்கந்தன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.